விண்டும் ஒருவருக்கும் உரையாடா பொருள் தானும் பீசாச்சர வீதி தெருக்கோடி முடிந்த இடத்தே கண்டும் மிகுந்தார்க்கு உன் இரு பரி பன்னிரு காலால் காணுமது தானும் 12 அங்குலம் பாயும் பிண்டம் புகும் அண்டம் புகும் எங்கும் விளையாடி பீடமெனும் நிலை சேர்ந்திடும் பெருமதனைக் காண்டல் என்றும் மொழியற்றார் பரத்தோடும் உறவாகி ஏதும் உரையாமல் இருப்பார்கள் அரிமனமே. இதில் ஒரு வாசி பயிற்சியாளனுக்கு கிடைக்கக்கூடிய அருள் அனுபவத்தை பற்றி சொல்கிறாரு. இது ஏற்கனவே நம்ம திருவாசக சிந்தனையிலிருந்து பல முறை பல கோணங்களில் திருமந்திர சிந்தனையிலிருந்து பார்த்துட்டு வரோம். இருந்தாலும் இந்த பாடம் சொல்லும்போது இந்த பாடலுக்கு உண்டான பொருளை நம்ம சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிறதுனால இப்போ இந்த பாடலுக்கும் நான் மீண்டும் உங்களுக்கு இது ஒன்றாவது வகுப்பு பாடத்துலேருந்து சொல்கிறீங்கம்மான்னு சொல்லுவீங்க. ஆனால் இந்த பாடலுக்கான பதிவை கேட்குறவங்களுக்கு மீண்டும் நம்ம நினைவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி நினைவுபடுத்துகிறேன். இதில் ஒரு விண்டும் ஒருவருக்கும் உரையாடா பொருள், யாருக்கும் எடுத்து சொல்ல முடியாது. வாசி யோகத்தினால் நான் இன்னென்ன அனுபவம் அனுபவித்தேன் அப்படிங்கிறத யாருக்கும் வாய் விட்டு இந்த இடத்துக்கு போகும்போது ஒரு தெருவுக்கு நேற்றுக்கு நம்மளை தேடி ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க, காரில் தான் வந்திருக்கிறாங்க. இந்த இந்த முத்தாரம்மன் கோயிலேருந்து நேர் பாதையாக வாங்கன்னு சொல்லி 10 தடவை சொல்வேன். ரயில்வே ஸ்டேஷன் ஒருக்க போயிட்டாங்க, அப்புறம் பெட்ரோல் பங்கை தாண்டி ஒருக்க போயிட்டாங்க. அவங்களுக்கு நான் BSNL ஆஃபீஸ்லேருந்து ஆப்போசிட் தெருவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி வேற கைட் பண்ணியிருக்கேன். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு 10 அடி தள்ளி இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். இதை விட பருப்பொருளாக அவங்களுக்கு நான் எப்படி சொல்கிறது அப்படின்னு எனக்கு தெரியலை. இந்த தெருவுக்குள்ளே வரும்போது நம்ம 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 பாஷையே நம்மளுக்குள்ளே உண்டான பாஷையே தமிழ் பாஷையே நமக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. அம்மா இங்கே பிஞ்சு கிடக்கு பிஞ்சு கிடக்கு அப்படின்னு சொன்னார். நான் பிஞ்சு கிடக்குன்னா நம்ம முருங்கை பிஞ்சு அப்படிமோ, கத்திரிக்காய் ரொம்ப பிஞ்சா இருந்தா சிரிக்கிறாங்க, கத்திரிக்காய் ரொம்ப பிஞ்சா இருந்தா கத்தரி பிஞ்சும்போம் அப்படித்தானே சொல்லுவோம். அவர் பிஞ்சு கிடக்குங்கிறது எனக்கு என்ன, எனக்கு இது நான் வீட்டை விட்டு ஆண்டுக்கு ஒரு முறை வெளியே போற ஆளு, இது என்னடா பிஞ்சு கிடக்குங்கிறார, என்ன பிஞ்சியா கிடக்கு என்ன பிஞ்சியா கிடக்குங்க. அவர் சொல்றது எனக்கு புரியலை, நான் சொல்றது அவருக்கு புரியலை. அணுட்ட போய் சாஞ்சிட்ட போய் மீண்டும் எங்கள் 3 பேருக்குள்ள 3 ரவுண்டு சுற்றி வருது. இவர் இதுக்குள்ளே முத்தாரம்மன் கோயிலுக்கு நேரம் ஆப்போசிட், அந்த BSNL ஆஃபீஸ்க்கு நேரம் ஆப்போசிட்டில் வரங்கன்னொன்னே முத்தாரம்மன் கோயிலுக்கு நேரம் ஆப்போசிட்டில் வடக்கு பக்கம் போயிட்டார். அவர் அங்கேருந்து அப்படியே கொண்டுட்டு வந்து அங்கேருந்து வர எங்கள் வீட்டில் ஆம்பளை பிள்ளைங்க எதுவுமே இல்லை. இல்லாட்டினாலும் நீங்கள் முத்தாரம்மன் கோயில் பக்கத்தில் நில்லுங்கன்னு போய் பிள்ளைகளை யாரையும் அனுப்பிச்சிருப்பேன். அப்புறம் இவங்க ரயில்வே ஸ்டேஷன் போய் அப்புறம் போய் பிள்ளையார் கோயில் பக்கத்தில் அணு போய் நின்று அதுக்கப்புறம் அவள் டைரக்ட் பண்ணி அப்புறம் இங்கே கூப்பிட்டு வந்திருக்கான். இது பருப்பொருள் கண்ணுக்கு தெரியக்கூடியது, இந்த ரோட்டில் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்றதுல இவ்வளவு திக்கி திணறி போனாங்கன்னா ரோட் சென்ஸை உள்வாங்கிக்கிறவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்க. இவங்களுக்கே இது மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம ராஜ வீதியில இது மிகப்பெரிய வேதாந்த வீதி அப்படின்னு சொல்வார் வள்ளல் பெருமானார்.
அவங்க சொல்லக்கூடிய அந்த வீதி வந்து அது நீளாகலம் காண முடியாத ஒரு பெரும் வீதி. அந்த வீதி, அந்த வீதியை பற்றி யாருக்கு யார் எடுத்து சொல்ல முடியும்? இப்போ என் உயிர் நான் வாங்கி கொண்ட மூச்சுக்கு தகுந்த மாதிரி நான் என்னுடைய உயிர் மூச்சை நான் எந்த அளவுக்கு மேலேற்ற தெரியுதுங்கிறது தகுந்த மாதிரி அந்த அனுபவம் எனக்கு கிடைக்கும். நீங்கள் உங்கள் உயிர் மூச்சை 12 அங்குலம் மேலேற்றும் போது உங்கள் ராஜ வீதிக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அந்த அனுபவம் கிடைக்கும். ஒட்டுமொத்த அனுபவம்னு பார்த்தா இது ஒன்று போல தோணுமே தவிர அவரவர்கள் உடலும் உயிரும் அடைந்த பக்குவத்திற்கு தகுந்த மாதிரி இந்த அருள் அனுபவத்தை நம்ம கொண்டுட்டு வர முடியும். நம்ம கலை கற்றிலேன் கலைஞானம் கசிந்துருகேன் ஆயிடினும் மற்றறியேன் பிறதெய்வம் வாக்கியலால் அப்படின்னு சொல்வார் மணிவாசக பெருந்தகை. கலைஞானம் அப்படிங்கக்கூடியதே வெவ்வேறு விதமான பொருள் தரக்கூடியது கலைஞானம்ங்கக்கூடியது. கலைஞானம்னா சந்திரகலை அனுபவம், சிவகலை, வித்யாகலை அப்படின்னு வரும்போது யோகத்துல அது கலைஞானம்னு போயிடும். உலகியலுக்கு வரும்போது கலைஞானம் அப்படிங்கக்கூடியது ஆயகலைகள் 64. அது என்ன கலை? தச்சு வேலை, கொத்து வேலை, இதெல்லாம் உலகியலுக்கு ஒரு கலைஞானமா இது வந்து இது வரும். அப்ப கலைஞானம்னு சொன்னா இது ஒரு கலை, அது பரதம், சங்கீதம், இது எல்லாம் ஒரு கலை தான். தச்சு, கொத்து, பிளம்பர் எல்லாமே ஒரு கலையில சேர்ந்தும். அப்ப இது ஒரு ஞானம், அது ஒரு ஞானம். தங்கம் செய்விக்காங்க பாருங்க, அவங்க வந்து அந்த புடம் போடுறதுல இயற்கை மூலிகை மூலமா போடுறது ஒண்ணு, நாட்டு சரக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாட்டு சரக்குகளை வீரம், பூரம், நவபாசனம் அவைகள் அனைத்தும் கலந்து ஒரு கலவையில அதை ஒரு புடம் இருக்கு. அதெல்லாம் வந்து ரொம்ப நுட்பமான விஷயம், நமக்கு இப்போ தேவையும் இல்லை. அதுக்குள்ள போனா அது ஒரு கலைஞானம். அப்ப இதெல்லாம் வந்து நம்ம ஏட்டு சுரக்காயா படிச்சுக்கிட்டு நம்ம வந்து எதையும் சொல்ல முடியாது. கலைஞானம்னு ஒத்துக்கன்னு சொல்லிட்டு அப்ப கலைஞானம்ங்கக்கூடிய அறிவை நம்ம விரிவுபடுத்தி பார்த்து நம்ம அருள் அனுபவத்துக்குள்ள இப்ப இந்த கலைஞானத்தை எதுக்காக வேண்டி இந்த இடத்துல இதை பதிவு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்து அதை நான் அனுபவப்பட்டிருக்கேன் நான் பார்த்து அதுக்கப்புறம் சொல்லக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். இது ஒட்டுக்க வந்து நான் இதை பொத்தாம் பொதுவா நான் இது மாதிரின்னு அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆனாலும் நான் வந்து சொல்ல முயற்சி பண்றேன். எம்பெருமான் திருக்கருணையினால நான் வந்து எந்த பதிவு சொல்றதானாலும் நான் வந்து என்னுடைய சொந்த முயற்சினாலும் நான் அதை சொல்றது இல்லை. நான் வந்து திருவருளை சிந்திச்சு சொல்றேன். இன்னைக்கு 2-3 பதிவுகள் எனக்கு போட்டுக்கிறாங்க. நாசி நுனியில நாங்கள் மூக்கை செலுத்தி பார்க்கும்போது இத்தனை நாளும் நாங்கள் புருவ மையத்தில் தான் நாங்கள் செலுத்தி பார்த்துருந்தோம். இந்த அதாவது ஆங்கியா சக்கரத்தில் தான் செலுத்தி பார்த்துருந்தோம். இன்னைக்கு நீங்கள் சொல்லும்போது இதை செலுத்தி பார்க்கும்போது நான் இதுவரை 3.75 மணி நேரம் ஒரு இடத்துல நான் அசையாமல் இருந்ததில்லை. 36 வயதாகுது எனக்கு. பலவிதமான உபாதைகள் இருந்தது. எல்லாத்திலும் இருந்தும் எனக்கு ஒரே நாளையில் நான் வெளியே வந்தேனா இல்லாட்டி அது பாவனையாக எனக்கு தெரியல. ஆனால் நான் அவ்வளோ நேரம் இருந்தது கிடையாது. அதை விட்டு வெளியே வரும்போது எனக்கு மிக ஆச்சரியமாக என் உடலில் ஏதோ ஒரு வேதிப்பொருள் நடந்ததுன்னு ஒரு அன்பர் பதிவு போட்டுக்கிறார். இது மாதிரி ஒரு 10 பேர் நமக்கு திருவருளை சிந்தனை பண்ணி 10 பேர் இது பண்ணால் கூட நாம் போட்ட பதிவுக்கு எம்பெருமான் வந்து ஏதோ ஒரு 10 ஜீவனை நம்மளால் அந்த இடத்த தொட்டு காட்ட முடிஞ்சிச்சு அப்படின்னு நமக்கு ஒரு திருப்தி ஏற்படும். அது மாதிரி நீங்கள் வந்து உங்கள் உங்கள் அனுபவத்தில் பாருங்கள். இது அப்படியே ஏற்றுக்கணும்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. உங்கள் அனுபவத்துக்கு கொண்டுட்டு வந்துட்டு அது உங்களுக்கு எந்த வகையில் செய்யுது அப்படின்ட்டு பாருங்கள். இப்போ இவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, விண்டும் ஒருவருக்கும் உரையாடா பொருள். இந்த பொருளை இந்த ரீதியவே வந்து என்னால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. எனக்கு இந்த பாடல்கள் தான் எனக்கு வள்ளல் பெருமானார் வந்து வேதாந்த வீதி திருநடம் நான் கண்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாடலில் பாடுறார். அந்த வேதாந்த நிலையும் சித்தாந்த நிலையும் விளங்கும் ஒரு திருவீதி கண்டேன், அந்த திருவீதியில் நான் ஆடக் கண்டேன்னு ஒரு படிப்பார். என்னையா இந்த திருவீதியவே நம்மளால் அடையாளப்படுத்த முடியலையே, அந்த திருவீதியை நம்ம எப்படி அடையாளப்படுத்துறது? நேற்றுக்கு முழுவதும் எனக்கு இதே சிந்தனை தான். அவங்க வந்து பார்த்துட்டு போன பிறகும் கூட நீண்ட நேரம் இந்த சிந்தனை இருந்துச்சு. அது விண்டும் ஒருவருக்கும் உரையாடா பொருள்தானும் தீசாட்சர வீதி தெருக்கோடி முடிந்தெடுத்து. அதாவது முதல்ல இவர் தொடங்கும் போதே வந்து சுழியின் முனை கண்ட போது அப்படின்னு அவர் சொல்றார். சுழியின் முனை நம்ம எங்கே காணணும் என்ன வைக்கணும்னு பல பதிவுகளில் போட்டிருக்கிறோம். இருந்தாலும் நிறைவு பகுதியாக ஒரு நாள் இதை முழுமைக்கும் அது என்னன்னு சொல்லி சொல்லி நமக்கு தெரிஞ்ச அனுபவத்தை நம்ம பகிர்ந்துக்கலாம். தீட்சாட்சர வீதி தெருக்கோடி முடிந்திடத்தே கண்டும் இருந்தார்க்கு உள் இரு பரி பன்னிரு காலால். அதாவது கண்டும் இருந்தார்க்கு, இந்த பீசாட்சர வீதியினுடைய எல்லையை கண்டு இருந்தவர்களுக்கு உள் இரு பரி பன்னிரு காலால், 2 பரி இருக்கு. அப்ப குதிரை 2 உண்டு. இது திருமூலர் திருமந்திரத்தில் சொல்வார். 2 குதிரை என்ன, இடகலை பிங்கலை எங்கக்கூடிய 2 வாசிகள் இருக்கு. 12 அங்குலம் ஓடக்கூடிய காற்றை 4 அங்குலம் நமக்கு அதில் சிதறி போகுது. மீதியே நம்மளுடைய உடல் தேவைக்கு நமக்கு அந்த காற்றை அதை ஏற்றுக்கொண்டு நம்ம உடல் வாழ்வதற்கு அது பயன்படுது. இதை வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு விதமாக எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. திருமந்திரத்தில் மிக விளக்கமாக பிராணாயாம பயிற்சியில் ரொம்ப சொல்லியிருக்கிறாரு. இவர் இதை ரெண்டாவது தடவை சொல்றார். 10ஓடு இருகலையாகிய 12இல் 4 பால் போயிட மீண்டும் வரும். அப்போ 4 கலைகள் பால் போயிடுது. 12 அங்குலம் போனதுல 4 அங்குலம் வீணா போகுது. அதை மீண்டும் அதை வீணா போகாமல் தடுக்கக்கூடிய பயிற்சி தான் வாசி பயிற்சி. அப்ப அதை சொல்றாரு, மீண்டும் ஒருவருக்கும் உரையாடா பொருள்தானும் பீசாட்சர வீதி தெருக்கோடி முடிந்தெடுத்து. ஒருவருக்கும் சொல்ல முடியாது இந்த அனுபவம். அவரவர்கள் உற்றது அவரவர்கள் பெற்றது அவரவர்களுக்கு. அதனால உரையாடா பொருள்தானும் பீசாட்சர வீதி தெருக்கோடி முடிந்தெடுத்து. அந்த அந்த பீஜம் அப்படிங்கக்கூடிய ஓங்காரத்தை நான் சொல்லும்போது அது இதுவரைக்கும் எதுக்குள்ள சொல்லிக்கிருந்தேன், விசித்திக்கு. இந்த வாசி பயிற்சியாளர்கள் விசித்திக்கும் மேலெண்ணத்துக்கும் வரைக்கும் தான் ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிப்பார்கள். நான் அதை அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பீசாட்சர வீதி தெருக்கோடி முடிந்திருக்கு. அப்போ அந்த மேல் அண்ணாக்கள் இருக்கக்கூடிய அந்த இந்திரயோனி வாசல் திறந்துருச்சு.
அது திறந்த பிறகு நடக்கக்கூடிய சூட்சுமங்கள் நிறைய இருக்கு. அப்புறம் இருகண்ணில் இருக்கக்கூடிய அந்த கருவிழிக்குள்ள இருக்கக்கூடிய பூட்டு திறக்கணும், அப்புறம் இங்கே போகணும், அப்புறம் பின்பகுதிக்கு பிடரிக்கு போகணும், உச்சந்தலைக்கு போகணும், அதுக்கு மேலே போகணும். அதுக்கு மேலேயும் 12 அங்குலம் உயிர் உணர்வு செல்லும்போது போகும்போது ஒரு அருள்நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க. எல்லாரும் மனதளவில் கற்பனை பண்ணிக்கோங்க. அருள் அனுபவமாக இறைவன் கொடுத்தா சந்தோஷம்தான், கொடுக்கலன்னா கொடுக்கும்படியாக நம்ம எல்லாரும் வேண்டிக்கலாம். நம்ம அப்படியே உட்கார்ந்துருக்குறோம். மூலாதார சக்கரத்துலேருந்து ஒவ்வொரு சக்கரங்களாக அப்படியே இந்த சுழுமுனை பயணிக்குது. இந்த பீஜாட்சர வீதிக்கு நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் ஒரு மானசீகமாக பார்த்துக்கோங்க. அப்போ மூலாதாரத்துலேருந்து அந்த சுழுமுனை அப்படிங்கக்கூடியது இரண்டு கால், அவரே அதில் சொல்லிட்டாரு, கண்டும் இருந்தார்க்கு உள் இரு பரி 12 காலால் காணுமது தானும். அந்த 2 குதிரை போகுது, 12 கால் கொண்டு அது அந்த குதிரைகள் பறந்துக்கிட்டு இருக்கு. இடகலை பிங்கலையில் அது சுழுமுனை வழியாக அது போகுது. அப்போ இது எல்லாத்துக்குள்ளேயும் இப்படி போகுது. நீங்கள் அந்த காலத்து குண்டு பல்பு இருக்குல்ல, அந்த குண்டு பல்பு உங்கள் தலையில் உச்சந்தலையில் ஏற்றி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சிவப்பு கலர் பல்பு, அந்த விடி பல்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஜீரோ வோல்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தலையில் இருக்க மாதிரி இந்த உடல் இப்படியே பயணிக்கு, இந்த வாசி இப்படியே பயணிக்கு. அந்த வாசி பயணிக்கிறது எது வழியாக பயணிக்கு? சுழிமுனை நாடி வழியாக பயணிக்குது. அது உள்ள சித்திரணி நாடின்னு இருக்குது. ஒரு சின்ன புல்முனை அளவுக்கு, இதுக்கு முன்னால் சொல்லியிருக்கிறாரா இன்னும் அடுத்து சொல்ல போறாரான்னு தெரியல. அது உள்ள ஒரு ஹோல் இருந்தால் எப்படி இருக்கும், அது மாதிரி ஒரு கற்பனை வச்சுக்கோங்க. அப்படியே அது போகுது. ஆனால் புல்முனையில் ஒளி கிடையாது, இதில் மிகுந்த ஒளியாற்றலோடு அது பயணிக்கு. பயணித்து உச்சந்தலைக்கு போகும்போது இந்த உடல் இருக்கு பாருங்க, இந்த உடல் இங்கே தான் இருக்கும். இதுக்கு மேலே சூக்கும உடல், இதே உடலுக்கு உள்ளார இருக்கக்கூடிய சூக்கும உடல் இந்த உச்சந்தலைக்குள்ள போயிருந்திருக்கும். அந்த உடலுக்கு மேலே அதே பல்பு அதே அனுபவம் போகுது. இந்த உடல் சூக்குமத்துக்குள்ள இது பயணிக்கக்கூடிய பாதை வந்து இந்த வீதியை இவர் சொல்றார். அதற்கு மேல அது போகக்கூடியதை இந்த பீசாட்சர வீதி அப்படின்னு சொல்றாரு. பீஜாட்சர வீதி தெருக்கோடி முடிந்த இடத்தை. இப்ப இது ஸ்தூல சரீரமும் சூக்கும சரீரம் தான் சொல்றேன். இதுக்கு மேல இன்னும் அதிசூக்கும சரீரம், காரண சரீரம், காரிய சரீரம் இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் முடிஞ்ச போது இது அதுக்கும் இடையில இந்த பாடல்கள்ல எந்த கருத்துக்கள் வந்தா சொல்லுவோம், இல்லாட்டி நிறைய அனுபவத்துல எல்லாத்தையும் சொல்லிடலாம். பீஜாட்சர வீதி தெருக்கோடி முடிந்தெடுத்து கண்டும் இருந்தார்க்கு உள் இரு பரி 12 காலா. 12 ஒரு குதிரை ஓடுது, 12 கால் இருக்கு அந்த குதிரைக்கு. காணும் அது தானும் 12 அங்குலம் பாயும். அது வேகமா 12 அங்குலம் பாயும். இது இந்த பயணப்பாடு அப்படியே போங்க. போய் அது என்ன பண்ணும், இந்த உடலுக்கு மேல அந்த சூக்கும சரீரம் இருக்குல்ல, அதுக்குள்ள போகும். அதுக்குள்ள அண்டம் முழுசும் போகும்.
அந்த 12 அங்குலம். அப்போ இந்த சூக்கும சரீரம் இந்த ஸ்தூல சரீரம் இதுக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்க மாதிரியே நமக்கு தெரியாது. தொடர்பு தெரியாது, என்னன்னு தெரியவே செய்யாது, ஒண்ணுமே தெரியாது. அப்புறம் அதை எல்லா பக்கம் போயிட்டு மீண்டும் இந்த பிண்டம் புகும். அப்போ இந்த பிண்டத்துக்குள்ள வரும்போது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா உணர்வு ஏற்படும். ஓ, அந்த உணர்வு எப்படி இருக்கும், அதை அனுபவிச்சாதான் தெரியும் அது எப்படி இருக்குன்னு. அந்த பிண்டம் இந்த ஸ்தூல சரீரம் நினைவும் இருக்காது, அதுக்கு மேலே உட்கார்ந்து கொடுக்க சூக்கும் சரீரம் இருக்காது. ஆனால் பயணிக்கும் போது இந்த ஸ்தூல சரீரத்தில் இந்த வாசி 12 அங்குலம் போகுதுன்னு தெரியும், சூக்கும சரீரத்துக்குள்ள போகுதுன்னு தெரியும். அதுக்கப்புறம் அண்டம் புகுந்த போது தெரியாது. அண்டத்திலிருந்து பிண்டம் புகும் போதும் அது எந்தெந்த சரீரமாக்கில் புகுந்து வருதோ அது வரைக்கும் தெரியாது. மீண்டும் இந்த ஸ்தூலத்துக்குள்ள புகும்போது தான் அந்த உணர்வு என்னன்னு தெரியும். அதுக்கு இடையில அது தெரியாது. அப்ப இது வரைக்கும் அது எங்க போச்சு? அதனுடைய விளையாட்டு அந்த திருவீதியில அது விளையாடும் விளையாட்டு கணக்கற்ற விளையாட்டு. அதை தான் காணனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. அது என்ன திருக்கோலம் அப்படிங்கிறது கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே அப்படிங்கிறார். இந்த அனுபவத்தை இந்தந்த மாதிரிலாம் அவங்க நமக்கு புரியும்படியாக எப்படியோ சொல்ல வராங்க. கண்டும் இருந்தார்க்கு உள்ளிரு வரி பன்னிரு காலால் காணுமது தானும் 12 அங்குலம் பாயும் பிண்டம் புகும் அண்டம் புகும் எங்கும் விளையாடி பீடமெனும் நிலை சேர்ந்திடும் பெருமைதனை காண்பார். அப்ப இதுக்கு வந்து இந்த ஸ்தூல சூக்கும சரீரம் கடந்து ஒரு பீடம் இருக்கு, அது மாகேஸ்வர பீடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாகேஸ்வர பீடம் போகும், அதனுடைய திருவிளையாட்டு ரொம்பவா இருக்கும். பீடமெனும் நிலை சேர்ந்திடும் பெருமதனை காண்பாய் என்றும் மொழியற்றார் பரத்தோடும் உறவாய். இதுக்குள்ள போய்கிட்டு இருக்கும்போது வெளியே வந்து மொழியற்றார். இவங்களுக்கு இங்க பேசுறதுக்கு வேலையே இல்லை. என்ன பேச போறாங்க? அது பேசுனா இது தடைப்படும். இதனுடைய பயணம் நம்ம பேச்சு கொடுத்தோம்னா தடைப்படும். அப்ப அந்த பயணம் அப்படியே போய்கிட்டு இருக்கு. அந்த தடைப்படாத அந்த அந்த நிலையில் பரம் அதோடு விளையாடி கொண்டு இருக்கு. அது அண்டத்துக்குள்ள போறதும் பிண்டத்துக்குள்ள வாரதும் அப்படியாக இருக்கும். வாசியோக நெறியாளர்கள் இந்த விசித்திக்கு மேல அப்படியே தான் அவங்க ஓட்டி ஓட்டி பார்ப்பாங்க. இதுக்கு மேல இவ்வளவு அனுபவம் இருக்குன்னு அவர் அந்த வாசியோக பயிற்சியாளர்களுக்கு வலியுறுத்துறாரு. பிண்டம் புகும் அண்டம் புகும் எங்கும் விளையாடி பீடமெனும் நிலை சேர்ந்திடும் பெருமைதனை காண்பாய். வள்ளல் பெருமானாரும் இந்த இதை வந்து ஒரு அற்புதமா ஒரு சொல்றார். ஆணிப்பொன் அம்பலத்தே கண்ட காட்சி அற்புத காட்சியடி அம்மா, அற்புத காட்சியடி அம்மா. நமக்கு அதை அவர் சொல்லி காமிக்கிறார். என்ன என்ன அற்புத காட்சி? ஜோதி மலை ஒன்று தோன்றுது, ஒரு ஜோதி, பெரிய ஜோதியா ஒரு மலை தோன்றுது. அதில் ஒரு வீதி உண்டாச்சுதடி அம்மா, அதில் ஒரு வீதி உண்டாச்சுதடி அம்மா. வாசி பயணிக்கும் போது ஜோதி மலை தோணுச்சு, அதில் ஒரு வீதி உண்டாச்சு. அந்த வீதி என்ன வீதி அப்படிங்கக்கூடியது அதை அனுபவிச்சு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். வீதின்னா நானே முதல்ல உங்ககிட்ட சொல்லிட்டேன், இந்த வீதியவே நம்மளால் அடையாளப்படுத்தி காட்ட முடியலை, அப்புறம் வேற எந்த வீதியை நம்மளால் அடையாளப்படுத்தி காட்ட முடியும்? அதனால அந்த அந்த வீதி வந்து ஜோதி மலை மீது தோன்றும் வீதியை அவர் அடையாளப்படுத்துறாங்க. எல்லா அருளாளர்களும் அடையாளப்படுத்தி காமிக்கிறாங்க. ஜோதி மலை மீது ஜோதி மலை ஒன்று தோன்றிற்று, அதில் ஒரு வீதி உண்டாச்சுதடி அம்மா, ஒரு வீதி உண்டாச்சுதடி அம்மா. வீதியில் சென்றேன், அவ்வீதி நடுவே ஒரு மேடை இருந்ததடி அம்மா, ஒரு மேடை இருந்ததடி அம்மா. நான் வீதிக்குள்ள போயிட்டேன், வீதி நடுவே ஒரு மேடை இருந்ததடி அம்மா. மாகேஸ்வர பீடம்ங்கக்கூடிய ஒரு மிக உன்னதமான பகுதி அதுல இருக்கு. அது உள்ள அவர் அதை பார்க்கிறார். வீதியில் சென்றேன், அவ்வீதி நடுவே ஒரு மேடை இருந்ததடி அம்மா, ஒரு மேடை இருந்ததடி அம்மா. மேடை மீது ஏறினேன், மேடை மேல் அங்கு ஒரு கூடம் இருந்ததடி அம்மா, அங்கு ஒரு கூடம் இருந்ததடி. மேடைக்கு மேல இன்னொரு கூடம் இருக்கு, அந்த கூடம் இருந்ததடி அம்மா. கூடத்தை நாட அக்கூடமேல் ஏழு நிலை மாடம் இருந்ததடி அம்மா, ஏழு நிலை மாடம் இருந்ததடி அம்மா. எவ்வளவு தோண்ட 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 ஏதோ அந்த பெரிய துப்பறி நாவல் மாதிரி இந்த உடலுக்கும் இந்த அகண்ட பரத்துக்குமான தொடர்பு பெரிய துப்பறி நாவல் மாதிரி விரிஞ்சிக்கிட்டே போகுது. அதை எப்படி நீங்கள் உங்கள் உங்கள் அனுபவத்துக்கு கொண்டுட்டு வரணுமோ கொண்டுட்டு வாங்கங்கிறதுக்காண்டி தான் இவங்க எல்லாரும் இதை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. பிண்டம் புகும் அண்டம் புகும் எங்கும் விளையாடி பீடம் எனும் நிலை சேர்ந்திடும் பெருமைதனை காண்பார் என்றும் மொழியற்றார் பரத்தோடு முறவாகி. இந்த பூலோகத்துல பேசுறதுக்கு வார்த்தையே இல்லை. பரத்தோடு முறவாகி ஏதும் உரையாமல் இருப்பார்கள் அரிமனமே. அவங்க வந்து வாய் திறந்து எதுவும் அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு எல்லாரும் ஏமா நான் அங்கே அதை போனால் அந்த காட்சி வந்துச்சு, சரி தங்கம் அது பார்த்தேன். இங்கே இது போனால் இந்த காட்சி வந்துச்சு, சரி தங்கம் அது போனேன். அவங்க இதில் என்ன சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? இது மாதிரி இருக்கக்கூடிய நிலைகள்லாம் நமக்கு முன்னால் வாழ்ந்தவங்க எல்லாம் சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. திருவருள் கூட்டி வைக்க நம்ம இந்த பிறந்த பிறவில ஏதேனும் ஒரு அச்சரத்தை போட்டு வச்சோம்னா அடுத்து ஒன்றாப்புல சேர்த்துருவாங்கல்ல நம்மளை. இப்போ சாதாரண ஸ்கூல் படிப்புக்கு நீரில் எழுத்தொன்று கண்டீர், அழியக்கூடிய படிப்புக்கே வந்து கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னால் பிள்ளைங்க எங்களுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறாங்கன்னு கிண்டலுக்கு சொல்றாங்களா உண்மையாக தான் சொல்றாங்களா எனக்கு புரியலை. 7 லட்சம் 10 லட்சம்னு ஸ்கூலுக்கு கொண்டு கட்டுறாங்களாம் கல்யாணத்துக்கு முன்னாலே. அப்போ எப்படி இருக்குது நிலமை, நாட்டு நிலவரம்? இந்த படிப்புக்கே இப்படி இருக்க, நம்ம இந்த படிப்புக்கும் எற்றைக்கும் ஏழேழு பிறப்புக்கும் ஒன்றனோடு உற்றோமையாவோம் உமக்கே நாம் ஆட்சிவோம். வாசியோட அர்த்தம் கண்ட நிலைக்கு நம்ம எத்தனை பிறப்பு இருக்கணும். அது இப்பவுமே போட்டு வைப்போம். திருவருள் இன்னைக்கே ஒரு நாளைக்கு அது நினைச்சதுன்னா என்னதான் செய்யாது, அப்படியோ நமக்கு கூட்டிட்டு போயிடும். நம்பிக்கையோடு நாமும் நம்மளுடைய பயிற்சியை முயற்சியை சரணாகதியை இடையறாது செய்வோம்.